liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் பேசி 100 நாள் வேலை திட்டத்திற்காகவும் ரயில்வே திட்டத்திற்காகவும் நிதியை பெற்று தந்தேன் என்று எதிர்க்கட்சி தலைவரான edappadi palani swamy அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் வாயை திறந்தாலே வெறும் பொய்யும் புரட்டும் தான் என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பொய் தான். தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடைய நான் டிவியில் தான் பார்த்தோம்னு சொன்னார். அவர் பொய்யும் புரட்டு தான். அவர் காலில் விழுந்துட்டு, sasikala காலில் விழுந்துட்டு போலையா? நாட்டு மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கான், பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் வேலைக்கு ஆகலையா? எதை செய்யணுமோ அதை செய்ய மாட்டேங்கிறாங்கள மக்கள். ஓபிஎஸ்ஸுக்கும் அவருக்கும் சண்டை. ஏடிஎம்கே நம்ம தான் கையில் வச்சுக்கணும், ஏடிஎம்கே என்னோட இதுதான், அவராக இது பண்ணார். எம்ஜிஆர் உருவாக்குனது, ஜெயலலிதா வளர்த்தது. இவர் இருந்துக்கிட்டு இப்போ கட்சியில் உள்ளவங்களை ஃபுல்லாக நீக்கிட்டார். இவர் உருவாக்கின கட்சியா அது? எடப்பாடிக்கும் முதல்ல கட்சிக்கும் சம்மந்தமே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு எம்எல்ஏ இருந்தவர் அமைச்சரானார். சிஎம்மா sasikala தூக்கி உட்கார வச்சு காலில் விழுந்ததுனால இப்போ அவரே தேவையில்லாதது. சும்மா பேசி கட்சியை வந்து அவர் மெயின்டைன் பண்ணுறதுக்காக அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான். பொய்யும் பொருட்டு தான், வேற என்ன இருக்குது? ஆட்சி முதலமைச்சராக இருந்தார், அவ்வளோதான். அதை தவிர வேற எதுவும் பண்ணல.
உண்மைதான், உண்மைதான். அது எடப்பாடி வாயத்தொலை தான், பொய் தான். அப்போல்லாம் பத்து திருட்டு போடுமா திருடு பையன். ஆமாம்.
கண்டிப்பாக அவர் சொல்கிறது எல்லாமே பொய்யாக தான் சொல்லிட்டு இருக்காரு. அது தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், அவங்க கட்சியில் இருக்கிற ஆட்களுக்கும் தெரியும். இதான் எனக்கு தெரிஞ்சு. இல்லை, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வந்த தீர்ப்பிலே தெரியும் அது edappadi palani swamy என்ன பண்ணாருன்னு சொல்றது கடந்த ஆட்சிக்கு தெரியும். ஸோ அவங்க பண்ண தப்பை தான் இப்போ இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அதை கொண்டு வருது, ஒன்று ஒன்று மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மக்களுக்கும் இப்போ ஒரு பாதுகாப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பை பார்க்கும்போது edappadi palani swamy என்ன பண்ணாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை நாங்கள் சொல்லி தெரியணும்னு ஒன்றும் கிடையாது மக்களுக்கு. ஆமாம், உண்மைதான் அது. அதை நாங்கள் பார்த்தது வரைக்கும் அப்படி தான் நடந்துட்டுருக்கு. edappadi palani swamy தமிழ்நாட்டு மக்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் டெல்லிக்காக amithshahவும் இல்லை modi கிட்டையும் போய் பேசுனதுக்காக ஒரு பொறுப்பு நம்ம டிவி தொலைக்காட்சியில் வந்ததும் செய்தியும் கிடையாது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கும். அதுக்கு எதுக்கு எதுவும் கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு? அவர் அதுக்காக தான் போனார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அது கண்ணாடி எதுக்கு? அவருடைய அரசியல் வாழ்வுக்காகவும் அரசியல் செல்வாக்காகவும் அரசியல் ஸ்திரத்தன்மை வேணுன்றதுக்காக தான் போனார் தவிர தமிழ்நாட்டு மக்களுக்காக போனார்ன்றது வந்து சாதாரண மக்கள் கூட ஏற்றுக்க மாட்டாங்களே.
இல்லை, அது கருத்து எப்படி சொல்ல போனால் அவர் போய் கேட்டு வேணும் கொடுக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே கேட்டுன்னு தான் இருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் எல்லாமே எம்ப்ளாயிலேருந்து அதர்ஸ் பப்ளிக்கும் கேட்டுன்னு தான் இருக்காங்க. நியாயமான கோரிக்கை தான் கேட்டுக்கிறது. இவர் மூலியமாக ஒன்றும் கிடைக்கல. இல்லை, அதில் வந்து என்ன ப்ரூஃப் இருக்கா சொல்லுங்கள். ரெக்கக்னைஸ் பண்ண ஒரு லெட்டர் பேடா இல்லை வந்து டெல்லியில் ரெஃபரன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க எதை கட்சி சார்பாக பார்ட்டி சார்பாக கொடுத்தாலும் கொடுக்க சொல்லுங்கள், ப்ரூஃப் பண்ண சொல்லுங்கள்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமின்றது அவர் தனிப்பட்ட விஷயத்துக்காக போவார். பட் ஆனால் அது திரும்பி வரும்போது நம்ம தமிழ்நாட்டு மக்களை நம்ப வைக்கிறதுக்காக நான் தான் போயிட்டு பேசினேன் இதுக்காக அப்படின்ற மாதிரி தான் இங்கே பேசுவார். ஏன்னா இப்போது அதிமுக ஆட்சியில் கடந்த கால ஆட்சிக்கு பார்க்கும்போது இதுதான் நடந்துட்டுருக்கு. ஸோ இதுக்காக முயற்சி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சிஎம் இருக்கார், அவர் தான் இருக்கார். பட் edappadi palani swamy பேசுறது அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. அவர் தனிப்பட்ட அவரோட கட்சி காப்பாற்றுறதுக்காக தான் அவர் டெல்லிக்கு போவார் தவிர மற்ற தமிழ்நாட்டு மக்களுக்காக போக மாட்டார். வாய்ப்பு இல்லை. 100 நாள் திட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100% அவர் எதுவுமே இதை பற்றி பேசவே இல்லை. பட் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் இதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும். modi நிறுத்தின விஷயத்தை கூட இது தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதை இது பண்ணி காங்கிரஸ் ஆட்சியில் விடக்கூடாது, மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போய் எல்லாருக்கும் சேரணுன்றதுக்காக தான் இப்போ இருக்கிற சிஎம் அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. edappadi palani swamy மற்றவங்களும் இதை பற்றிலாம் இன்னும் பேசுனதே கிடையாது. டெல்லிக்கு இது விஷயமா, அதாவது அவங்களோட கட்சிக்காகவும் அவங்களோட தனிப்பட்ட விஷயத்துக்காகவும் டெல்லிக்கு போவாங்களே தவிர மற்றபடி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக உரிமைக்காக கேட்கறதுக்காக டெல்லிக்கு போனதாக கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
எடப்பாடி அதை வாங்கி கொடுக்குறாருன்னா அப்புறம் modi எதுக்கு? நாட்டில் வந்து அவர் பிரதமர், எடப்பாடி தான் நிதியை வாங்கி கொடுக்குறாருன்னா அப்புறம் இவர் modi எதுக்கு? அதெல்லாம் சும்மா modi எடப்பாடி சும்மா சொல்கிறது, அவங்களுக்குள்ள கூட்டு பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அதனால நான் வாங்கிட்டு கொடுக்குறேன். அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்காதா? கொடுக்கவே இல்லையா? கொடுத்துட்டு தானே இருக்குது. எடப்பாடி தான் வாங்கி கொடுத்தாருன்னா அப்புறம் modi எதுக்கு? அவர் தேவையில்லையே. எடப்பாடியவே சிஎம் இதை பிரைம் மினிஸ்டர் ஆக்கிடலாமா?
டெல்லி போயிட்டு போயிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் இது மாதிரி இப்போ தமிழ்நாட்டுக்காக தான் போகிறேன் அப்படின்னாரு. அதே டைமில் எல்லா வேறு வேலையும் பார்த்துட்டு வந்துட்டார். அவ்வளோதான். அவர் இந்த வேலையை பார்க்கறத விட வேறு வேலையும் பார்த்துட்டு வந்துட்டார்.
அதெல்லாம் கிடையாது. அவர் கூட்டணி பேசுறது தான் போனார். ஏன்னா இது வருஷம் வருஷம் எலெக்ஷனில் தோத்துட்டே வராங்களே, இந்த வாட்டி எப்படியாவது சிஎம் ஆயிடணும், எல்லா இடையோட அலைன்ஸ் போட்டு அப்படின்னு அதுக்காக தான் போனார். மெயினாக மக்களுக்காக. மக்கள் கட்சினாவே மக்கள் தானே, மக்கள் வேற கட்சி வேற கிடையாது. அதனால் கட்சி மக்கள் எல்லாம் ஒன்று தான். அவர் போனது என்னவோ கூட்டணி வச்சு பேசி தான் போனார். அது இப்போ அரசியல்வாதி எல்லாருமே சமீபத்து வந்த மாதிரி தான் பேசுவாங்க. எலெக்ஷன் வரும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க, மற்ற நேரம் ஒரு மாதிரி பேசுவாங்க. அதை நம்ம கரெக்டாக தான் கவனிச்சிக்கிட்டே இருந்தால் தெரியும். டெய்லி நியூஸ் பார்க்கணும். நியூஸ் பார்த்தா யார் போய் சொல்கிறாங்க ஒன்று சொல்கிறாங்க தெரியும். எந்த சேனலாக இருந்தாலும் பரவாயில்ல, நியூஸ் பார்க்கணும் காலையில்.
இல்லை இல்லை, அதே ஊருக்கே தெரியுமாங்க டெல்லிக்கு எந்த காரணத்துக்கு போனால் அவருடைய பேக்ரவுண்டு உங்களுக்கு ப்ரெஷர் போடுறதுக்கு தெரியும். அவங்க என்ன பொசிஷனில் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். பொதுப்படியாக சொல்ல ஒரு பப்ளிக் வந்து பார்த்துட்டு அவர் அவேர்னஸ் எல்லாம் நமக்கு தெரியுது. அதில் அவர் கேட்டு தான் சாங்ஷன் வாங்கி கொடுத்தா அதில் இப்போ போய் அது வந்து கவர்மெண்ட் வந்து இவருக்கு இது வந்து ஆப்போசிட் டீம் இருக்காரு, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இருக்காரு. மற்றபடி அங்கே ரூல்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, மூவ் பண்ண முடியாது. இருந்தாலும் கேட்டிருக்கலாம், ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஏதாவது மற்றபடி இவர் இது பண்ணி கொடுத்தா தப்பு, தவறான கருத்து. இல்லை இல்லை, அதாவதுங்க பாலிடிக்ஸ் வந்து இப்படியும் இருக்கலாம் அப்படியே இருக்கலாம், எல்லாமே இப்படி இப்படி சொல்லக்கூடிய கருத்து தான். இவங்க அந்த ஆட்சியில் இருந்தால் அவங்கள பற்றி குறை சொல்லுவாங்க, அவங்க ஆட்சி இவங்க குறை சொல்லுவாங்க. அது நமக்கு தேவையில்லை. பப்ளிக் வந்து நமக்கு வந்து நல்லது செய்யணும், கவர்மெண்ட் வந்து நல்லது செய்யணும், அவ்வளோதான். யாராக இருந்தாலும் சரி, பப்ளிக் இப்போ வந்து ஸ்டூடெண்ட்டுக்காக தான் அந்த ஒரு கமிஷன் கேட்டிருக்காங்க, 2000 கோடின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அது ஸ்டூடெண்ட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுக்கல, டிலே பண்ணியிருந்தாங்க, இவங்க ப்ரெஷர் பண்ணாங்க, அவ்வளோதான். மற்றபடி இவங்க வந்து இல்லைன்னு சொல்றது இல்லை, இல்லைன்னு சொல்ல முடியாது. இவர் வந்து கேட்டு வாங்கி கொடுக்கல, அது வந்து போய். ஏன்னா இவர் தான் வேணான்னு சொல்லிட்டார், bjp சப்போர்ட் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டார் இல்லையா ஆரம்பத்திலேயே. அப்புறம் எப்படி இவர் போய் ப்ரெஷர் பண்ண ஒன்று கொடுத்துருப்பாங்க? நம்மளா ஒரு யூகிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து பப்ளிக் ஸ்ட்ரென்த்து தான், வேற ஒன்று. பப்ளிக் ஏமாத்துற மாதிரி தான் வரும்.
வாய்ப்பு இல்லை. 100 நாள் திட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100% அவர் எதுவுமே இதை பற்றி பேசவே இல்லை. பட் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் இதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும்.
Modi நிறுத்தின விஷயத்தை கூட இது தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதை இது பண்ணி காங்கிரஸ் ஆட்சியில் விடக்கூடாது, மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போய் எல்லாருக்கும் சேரணுன்றதுக்காக தான் இப்போ இருக்கிற சிஎம் அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி மற்றவங்களும் இதை பற்றிலாம் இன்னும் பேசுனதே கிடையாது. டெல்லிக்கு இது விஷயமா, அதாவது அவங்களோட கட்சிக்காகவும் அவங்களோட தனிப்பட்ட விஷயத்துக்காகவும் டெல்லிக்கு போவாங்களே தவிர மற்றபடி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக உரிமைக்காக கேட்கறதுக்காக டெல்லிக்கு போனதாக கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
அவர் அதெல்லாம் அவர் எப்படி பார்க்க முடியும்? எதிர்கட்சியாக தானே இருக்கிறாரு, அவர் எப்படி வாங்க முடியும்? அதெல்லாம் வாங்க முடியாது. அவர் கேட்டாலும் தரமாட்டாங்க. நிதி அமைச்சர் அவர் ஆகுறாரு, அவர் கிடையாது நிதி அமைச்சர். அது பொய்ன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு வச்சுங்க, அரசியல் பண்ணுறவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. நான் தான் வாங்கி கொடுத்தேன்னுவாங்க, சுதந்திரம் எல்லாரும் தான் வாங்கி கொடுத்தேன்னாங்க. ஒரு 4 பேர் தானே சொல்கிறாங்க. ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி தவிர வேறு யாருமே சொல்லலையே. சுதந்திரம் எல்லாரும் தானே கஷ்டப்பட்டோம். எங்கள் தாத்தா கஷ்டப்பட்டாரு, உங்கள் தாத்தா கஷ்டப்பட்டாரு, அவங்க பேர்லாம் வரலையே, ரெக்கார்ட்லேயே கிடையாது.
அரசியல்வாதினாலே அப்படி தான் இருப்பாங்க. அது இவரு அவரு நான் குறை சொல்ல வரல. அரசியல்வாதியெல்லாம் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் சொல்கிறது இயல்பாகவே இருக்கும்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமின்றது அவர் தனிப்பட்ட விஷயத்துக்காக போவார். பட் ஆனால் அது திரும்பி வரும்போது நம்ம தமிழ்நாட்டு மக்களை நம்ப வைக்கிறதுக்காக நான் தான் போயிட்டு பேசினேன் இதுக்காக அப்படின்ற மாதிரி தான் இங்கே பேசுவார். ஏன்னா இப்போது அதிமுக ஆட்சியில் கடந்த கால ஆட்சிக்கு பார்க்கும்போது இதுதான் நடந்துட்டுருக்கு. ஸோ இதுக்காக முயற்சி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சிஎம் இருக்கார், அவர் தான் இருக்கார். பட் எடப்பாடி பழனிசாமி பேசுறது அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. அவர் தனிப்பட்ட அவரோட கட்சி காப்பாற்றுறதுக்காக தான் அவர் டெல்லிக்கு போவார் தவிர மற்ற தமிழ்நாட்டு மக்களுக்காக போக மாட்டார். வாய்ப்பு இல்லை. 100 நாள் திட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100% அவர் எதுவுமே இதை பற்றி பேசவே இல்லை. பட் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் இதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும். modi நிறுத்தின விஷயத்தை கூட இது தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதை இது பண்ணி காங்கிரஸ் ஆட்சியில் விடக்கூடாது, மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போய் எல்லாருக்கும் சேரணுன்றதுக்காக தான் இப்போ இருக்கிற சிஎம் அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி மற்றவங்களும் இதை பற்றிலாம் இன்னும் பேசுனதே கிடையாது. டெல்லிக்கு இது விஷயமா, அதாவது அவங்களோட கட்சிக்காகவும் அவங்களோட தனிப்பட்ட விஷயத்துக்காகவும் டெல்லிக்கு போவாங்களே தவிர மற்றபடி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக உரிமைக்காக கேட்கறதுக்காக டெல்லிக்கு போனதாக கிடையாது எனக்கு தெரிஞ்சு.